திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. கல்வியில் சிறந்து விளங்கவும் அதில் முதல் இடம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கருப்பறியலூர். பாடல் மூன்று. வேதமொடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினொடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதன் என நள்ளிருள் முன் ஆடு குழை தாழும் காதவன் இருப்பது கருப்பறியலூரே, காதவன் இருப்பது கருப்பறியலூரே. வேதியர்கள் வேதங்களை ஓதுவதோடு வேள்வி முதலியனவற்றை செய்து காலம் பெற அரும்புகளையும் மலர்களையும் சாத்தி வழிபடும் தலைவராக நள்ளிருளில் அசைகின்ற குழைத்தாழ ஆடும் காதினை உடையவராகிய சிவபெருமான் இருப்பது கருப்பறியலூர் ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.